கோவில் சேனல் யூடியூப் நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அடுத்து ஒரு கேள்வியோட தான் இன்னைக்கு நம்ம ஞானியை சந்திக்க போறோம். ஒரு முக்கியமான கேள்வி. இந்த உலகம் தோன்றி பல மில்லியன் போயிட்டே இருக்கு, எப்ப அழியும் அப்படிங்கிறது சில பேருக்கு தெரியாது. அந்த உருவானதும் அழிகிறதும் நாங்கள்லாம் அதுக்கு இடையில வந்துட்டு போற ஜீவராசிகள், மனித ஜீவராசிகள். இந்த எப்ப அழிய போகுதுங்கிற விஷயம் மாத்திரம் ஞானிகளுக்கும் சித்தர்களுக்கும் பகவானோடு பயணிக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் இது தெரியும்னு சில பெரியவர்கள்ட்ட கேள்விப்பட்டிருக்கேன். இதை பத்தி உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதை பத்தி கொஞ்சம்.
பூமியினுடைய தோற்றமும் அழிவும். எது ஒன்று தோன்றுகிறதோ அது அழியத்தான் செய்யும்.
முடிவு என்பது அழிவு, அழிவு இறப்பு.
உண்டு. பிறப்பு என்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்கு. பகல் இருக்கு, இரவு இருக்கு. அதே போல
அது எப்ப?
கண்டிப்பா
இப்ப 2000ல அழியுன்னாங்கல்ல, 2020ல அழியுன்னாங்க.
அதெல்லாம் கற்பனை, அதெல்லாம் கற்பனை, கற்பனை.
ஓ,
வேதங்கள்ல சொல்லப்பட்டபடி இந்த யுகத்தினுடைய யுகங்களா பிரிக்கிறாங்க. இந்த உலகம் தோன்றியது கிரேதா யுகம், அது பல லட்சம் வருஷம். அதுக்கடுத்து திரேதா யுகம், அதுக்கடுத்து துவாபர யுகம். இப்ப நம்ம வாழ்றது கலியுகம். இந்த கலியுக முடிவுல இந்த உலகம் அழியும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லப்பட்டுருச்சு. பைபிள்லையும் சொல்லப்பட்டிருக்கு, பகவத்கீதையிலும் சொல்லப்பட்டிருக்கு, குர்ஆன்லையும் சொல்லப்பட்டிருக்கு. கடைசி காலம் வரும். எப்ப அழியும், எதனால் அழியும்? முதல்ல இந்த பிரபஞ்சமானது நீரால் அழிந்திருக்கிறது. அடுத்து வேதங்களுடைய கூற்றுப்படி நெருப்பால் அழியும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், 5 பஞ்சபூதங்கள் ஒன்று சேர்ந்தாதான் அது உலகம் அப்படின்னு சொல்றோம். இது எது ஒண்ணு கூடுனாலும் உலகம் அழிஞ்சிரும். இப்ப வயநாடு மேட்ரு எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீர் சத்து அதிகமாக கூடிருச்சு, நழுவிருச்சு, குளிர்ச்சியான பூமி. அதை போல இந்த பூமி அழிவதற்கு ஒரு வழியில மனிதனும் காரணமா இருக்கிறான். இங்கிருந்து மீத்தேன் வாயு அனுப்புறான், ஓசோன் படலத்தையே அரிச்சிட்டு போகுது. டைரக்டா 7 திரைகள் இருக்கிறது, 7 வானங்கள். டைரக்டா சூரியனுடைய வெப்பம் படும்போது இங்க பூமி வெப்பமயமா மாறும். கடலுக்கு அடியில கூட பூகம்பங்கள் தோன்றும், நெருப்பு ஆறுகள் ஓடும். அது மட்டும் இல்லாம இந்த பூமியானது 7 லேயர்ஸ், 7 லேயர்ஸ், 7 அடுக்குகளாகத்தான் இருக்கிறது. இந்த அடுக்குகள் சமயத்தில் விலகும், பின் ஒன்று சேரும். அப்படி சேரும்போது நிலநடுக்கங்களும் பூமி அதிர்ச்சிகளும் உண்டாகத்தான் செய்யும். இது வயநாடு மாத்திரமல்ல, அகில உலகத்திலும் நடக்கக்கூடிய விஷயம்தான் இது.
இதுவரை ஓசோன் என்ற படலம் முழுமையாக இருந்தது. இப்போது பூமியிலே பிளாஸ்டிக் போன்ற ஒரு பொருட்களை எரிப்பதால் மீத்தேன் என்ற ஒரு வாயு உருவாகி அந்த ஓசோன் என்ற படத்தை அரிக்கிறது. டைரக்டா அப்ப சூரியனுடைய வெப்பம் பூமியில படும்போது கொப்புளங்கள் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீ வரக்கூடிய மனிதன் கொப்புளத்தோடு அலை. டைரக்டா ஹீட் வந்தா என்ன செய்யுது? அம்மா போடுற மாதிரி அந்த மாதிரியான காலங்களும் வருது. இப்ப நடந்துகிட்டு இருக்க இந்த அழிவுகள் சித்தர்களும் நீங்க சொன்னதுதான், சித்தர்களும் யோகிகளும் ஏற்கனவே சொல்லி வச்சிட்டாங்க. பூமி அதிர்ச்சிகள் உண்டாகும், பூகம்பங்கள் உண்டாகும், நாட்டுக்கு நாடு யுத்தம் உண்டாகும். அதுக்கு மிகப்பெரிய டேஞ்சர். இயற்கை அழிவை காட்டிலும் மதவாதிகள் செய்யக்கூடிய டேஞ்சர் மிகப்பெரிய டேஞ்சர் ஆயிரும்.
இது எப்ப அந்த காலகட்டம் எல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
காலகட்டங்கள் நெருங்கிருச்சு. காலகட்டங்கள் அழிவின் நாட்கள், அந்தியின் காலங்கள் என்றுதான் வேதங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யமும், மதத்துக்கு விரோதமாக மதமும், இனத்துக்கு விரோதமாக இனமும் எழுந்து சண்டையிட்டுக் கொள்ளும். நடக்குதா?
அதுவும் அழிவு இல்லையா?
அழிவுதானே. இஸ்ரேல்
ம் ம்
சண்டை நடந்துட்டு இருக்கு இல்லையா? எத்தனை உயிர்கள் பலியாயிட்டு இருக்குது? ஒன்று இல்லைங்க, அறியாமை. ஒரே இடத்துக்காக மூன்று மதங்களும் மோதிக்கொள்ளும். மூன்றாவது ஒரு உலக யுத்தம் என்று உண்டானால் எத்தனை நாளைக்கு இந்த பூமி தாங்கும்? காற்றை மாசுபடுத்தி விட்டாலும் அதுவும் ஒரு போர் தான். நீரை மாசுபடுத்தி விட்டாலும் அழிவுதான். குண்டுகளை பொழிந்தாலும் ஆங்காங்கே நெருப்புகள் பற்றி எரிந்தாலும் அழிவுதான். அழிவினுடைய காலத்தில் தான் நாம் இருக்கின்றோம். ஆக இயற்கை உபாதைகளும் வருவதற்கு காரணம் நாம் செய்கின்ற வேலைதான். மரத்தை வளரான்னு சொன்னா மரத்தை வெட்டி சாய்ச்சிட்டு இருக்கோம். மரத்தை வளர்க்கும் பொழுது அங்கு மண் வளப்படுகிறது, காற்று மாசான காற்று சுத்தப்படுகிறது, பூமி சுபிட்சமாக வாழும். ஆனால் நாம் அதை மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். இப்ப வயநாட்டில கூட ஏன் அந்த இடத்துல மட்டும் சரியுது? தேயிலை தோட்டங்களை உருவாக்குவதற்காக அங்கே வெட்டினார்கள். கீழே அந்த பகுதி நழுவி கொண்டு வந்தோம்.
ஓ, இதான் காரணம்.
இதுதான் காரணம். ஆக இந்த 7 அடுக்குகளும் சேரும் விலகும். அப்படி சேரும் பொழுது விலகும் பொழுதும் பூமி எதிர்ச்சிகளும் பூமி அழிவுகளும் உண்டாகும். படிப்படியாக மெதுவாக, எப்படி ஒரு வண்டியை ஸ்டார்ட் பண்ற போது மெதுவாக ஸ்டார்ட் பண்ணிட்டு பிறகு 100 150 போறோமோ அதை போல ஆரம்பிக்குது. அழிவின் நாட்கள் ஆரம்பிச்சிருச்சு. இது அப்படியே போகும். ஒரு பக்கம் மத ரீதியாக சண்டை, ஒரு பக்கம் இயற்கை அழிவு, அழிந்தே ஆகும். கலியுக முடிவு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கலியுக முடிவுல 10வது அவதாரம் கல்கி பகவான் அப்படின்னு வெள்ளை குதிரையில வர்றார். நல்லா கேட்டுக்குங்க. இந்த பக்கம் இயேசுநாதர் வெள்ளை குதிரையில வர்றார், அங்கிட்டு முகமது நபியும் வெள்ளை குதிரையில தான் வர்றார். எல்லாம் ஒண்ணுதான், ஆனா நினைச்சிட்டு இருக்கிறது வெவ்வேறா நினைச்சிட்டு இருக்கோம். யுத்தம் நடக்கும் மதங்களுக்கு விரோதமாக. அதே மதத்தை சொல்லிட்டாங்களே, அப்ப மத சண்டைகள் நடக்கும், இந்த இயற்கை அழிவுகளும் இருக்கும். இந்த நேரம் இந்த நாள் என்பது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஞானிகள் இப்ப மேகம் கூடுது மழை வருதுன்னு ஒரு விவசாயிக்கு தெரியும். போர் மேகம் சூழ்ந்துருச்சு அதனால உலகம் அழிய போகுதுன்றது ஞானிகளுக்கு தெரியும். இது குழந்தைகளுக்கும் தெரியும். ஞானிகள் கொஞ்சம் உத்து பார்க்கிறாங்க. இப்ப நான்லாம் வள்ளுவர் சொன்னதை யோசித்து பார்க்கிறேன். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். பூமியை குறித்து நினைக்கிறவங்க ஞானிகள் தான். இந்த பூமியை காப்பாற்றணும் அப்படின்ற மிகப்பெரிய மனசு யாருகளுக்கு வரும்? ஞானிகளுக்கும் சித்தர்களுக்கும். மற்ற நீங்க சொன்னீங்க இல்லையா, வந்து போறவர்கள் அப்படின்னு சொன்னீங்க. பாம்பர மனிதர்கள் தன்னுடைய தான் உண்டு, தன்னுடைய குடும்பம் உண்டு, தன்னுடைய வாழ்க்கை சொத்து சுகம் உண்டு. அடுத்து பிறவிகள் இருக்கிறதோ தெரியாது, இந்த உலகம் என்பது அவருக்கு தெரியாது, இறைவனை பற்றி தெரியாது. ஸோ அவங்கெல்லாம் அப்படி போயிட்டு இருப்பாங்க. எங்களுடைய எண்ணங்கள் பூமி காக்கப்படும். ஜீசஸ் வந்தாரு, அவர் ரட்சிப்புன்னு சொல்லி சொன்னாரு. ஒவ்வொருத்தரும் வர்றாங்க, ஒவ்வொரு காப்பாத்துறாங்க இந்த உலகத்தை. ஞானிகள் வந்து மட்டும்தான் காப்பாற்ற முடியும்னு வேதம் சொல்லுது. அவர்கள் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்கும் போது காப்பாற்றப்படும். இப்போ ஒரு சமாதானத்தை வந்து ஒரு ஞானி சொல்றாரு, வேண்டாம் மூன்றாவது யுத்தம் வேண்டாம், பூமியில மக்கள் வாழட்டும் அப்படின்னு சொன்னா அந்த ஞானியினுடைய சொல்லை ஏற்றுக்கொண்டால் இந்த பூமி காப்பாற்றப்படும். ஏத்துக்கிற மாட்டாங்க. அந்த ஞானியை கொன்றுவாங்க. எந்த ஞானியும் பயப்படுறாங்க, வர்றதுக்கு பயப்படுறாங்க. சில உண்மைகளை இப்ப நானே சொல்றதுக்கு பயப்படுறேன். ஏன்? ஒன்னை சொல்லும் பொழுது இன்னொரு ஆபத்து எகைன்ஸ்ட் ஒன்று, ஒரு நெகட்டிவ் ஒன்று வரும். அதனாலதான் கொஞ்சம் பயப்படும். அப்ப இதுதான் இந்த உலகத்தினுடைய அழிவுக்கான ஒரு காலங்கள். இதுதான். நம்ம நேர்வழியில நடந்தோம்னா நமக்கு ஆபத்து இல்லை. பொண்ணு பொருள் வேணும் அது வேணும்னு நம்ம ஃப்ராடுத்தனம் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் மாட்டும், நிம்மதி போகும். ஆக இந்த உலகம் அழிவது, மனிதன் அழிவது எல்லாமே மனசு. உங்களை நீங்கள் சரி பண்ணிக்கங்க. மதம் என்று அந்த நிலையில இருக்காதீங்க. மதத்தை விட்டு கொஞ்சம் வெளியே வாங்க. ஒன்றில் ஒரு சாம்பார் வைக்கிறோம், நமக்கு முருங்கைக்காயும் வேணும், கேரட்டு வேணும், கத்திரிக்காய் வேணும், பருப்பு வேணும், அதெல்லாம் நமக்கு வேணும். நம்ம உடம்புக்கு அது கலோரி. அந்த மாதிரி இந்த உலகத்துல இருக்க எல்லா மதத்தையும் எடுத்துக்கோங்க. எல்லா மகான்கள் சொன்னதுதான் நல்லதுதான் சொல்லியிருக்காங்க. யாரும் வந்து வம்பு பண்ணுன்னு சொல்ல. சிவன் சொன்னாரா? அன்பே சிவம்னாரு. ஜீசஸ் சொன்னாரா? உன்னை போல் பிறனையும் நேசினாரு. ஒன்றே குலம் ஒருவனே தேவன். எல்லா ஞானிகளும் சொன்னது அதுதான். அதனால இயற்கை ஒரு பக்கம் அழியட்டும், இந்த மத ரீதியாக மக்கள் மடியக்கூடாது. அதுதான் இந்த ஞானியினுடைய ஒரு ஆசை. அதனாலதான் சமாதானம் இந்த பூமியில வரணும், சத்தியத்தை இந்த மனுஷர்கள் தெரிஞ்சுக்கிறணும், ஒரு ஞானமா இந்த மக்கள் வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்.
சுருக்கமா என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எந்த இறைவனை நீங்க தேடி போனாலும் எவனையும் கண்டுபிடிக்க முடியாது. கண்ணுகிட்ட இருக்கானா? இல்ல. வள்ளுவரே என்ன சொன்னாரு? ஆதி பகவன் முதற்றே உலகுன்னார். சூரியன் தாண்டா கடவுள்கிட்ட போயிட்டார். அநேக சூரியன்கள் அண்டவெளியில இருக்குது. நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது சூரியன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன். அங்க வந்து அவரு இந்து மதத்தை சொல்ல, கிறிஸ்தவ மதத்தை சொல்ல, இஸ்லாம் மதத்தை சொல்லல, ஆதி பகவன் நெருப்ப சொல்லிட்டாரு. இப்ப நானும் சொல்றேன், இந்துக்கள் ஆரத்தி காட்டுற நெருப்பு தான் அங்க இறைவன். கிறிஸ்தவங்களுக்கு மோசேக்கு யாரு காட்சி கொடுத்தாரு? மோசேக்கு காட்சி கொடுத்தாராம் இறைவன். எப்படி நெருப்பாக ஒரு செடி எரிஞ்சிட்டு இருந்துச்சு, நெருப்பு தான். நெருப்பு பிளம்பாக இருக்கிறவன் தான் இறைவன். நம்ம நெருங்க முடியுமா? பொதுவாகவே சுருக்கமா சொல்லணும். இப்ப பல இதை சுத்தி சொன்னோம், ஓசோன படத்தை பத்தி எல்லாத்தையும் சொல்லிட்டோம். சுருக்கமா சொல்லணும், இறைவனை கண்களால் காண முடியாது. அந்த இறைவனாக நமக்கு முன்னால் இருக்கிறது பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய இயற்கை. இந்த இயற்கையை நீங்க காப்பாத்துனீங்கன்னா, அதை மாசுபடுத்தாம நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா இறைவன் உங்களோட இருக்கார், இந்த உலகம் அழியாது. அந்த இயற்கை தான் இறைவன். இது நல்லா புரிஞ்சுக்குங்க. அந்த இயற்கையோடு தான் நம்ம வாழணும். மரத்தை வெட்டிடுறோம், நமக்கு வந்து காற்று மாசுபடுது. நீர்களை வந்து சாயங்களை கொண்டு போய் அந்த தன்மை கெட்டு போகுது. ஆக பஞ்சபூதங்கள் என்பது நமக்கு தேவை, அதுதான் நமக்கு உயிரா இருக்குது. ஸோ இந்த உலகத்தை காப்பாற்றணும் அப்படின்னா பஞ்சபூதத்தை காப்பாற்றணும். அதை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிறவங்க நினைக்கிறேன். மரத்தை வெட்டாதீங்க, நீர்நிலைகளை அசுத்தப்படுத்தாதீங்க, காற்றை மாசுபடுத்தாதீங்க, நல்லபடியாக இருங்க. என்னுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள்.
நீர்நிலைகளை காப்பாற்ற வேண்டும், இயற்கையை காப்பாற்ற வேண்டும், மதங்களை அதிகமாக பின்பற்ற வேண்டாம். இப்படி இயற்கையோடு சேர்ந்து மக்கள் வாழ்ந்தால் இந்த இயற்கை பாதுகாக்கப்படும், ஆயுசு கூடும், மரணம் என்பது கொஞ்சம் தள்ளி போகும் என்பதற்கு மிக தெள்ள தெளிவாக அறிவியல் பூர்வமாக எங்களுடைய கோவில் யூடியூப் சேனலுக்கு அற்புதமான ஒரு விளக்கத்தை எங்களுடைய ஞானி தந்திருக்கிறார். அவருடைய நேரத்தை ஒதுக்கி தந்தமைக்காக எங்களுடைய கோவில் யூடியூப் சேனல் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி நாகராஜ். டைரக்டர் என்னுடைய நன்றி. பார்த்த இந்த வியூவர்ஸுக்கும் எனக்கு என்னுடைய நன்றி. ஸோ புதுமையான விஷயங்களை சொல்கிறோம். நிறையா வியூவர்ஸ் வந்திருக்கீங்கன்னு சொல்லி டைரக்டர் சொன்னார், நாகராஜ் சொன்னார். அதிகமாக உங்களுடைய கேள்விகளை எதிர்பார்க்கிறோம். நீங்கள் கேள்வி கேட்டால் அதற்கான பதிலை இந்த ஞானி தருவதற்கு தயாராக இருக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க அறிவுடன்.
நன்றி.